எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒளியியல் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நம்ம ஏற்கனவே குழியாடியில் வந்து பிம்பங்கள் தோன்றதை பார்த்தோம் இல்லையா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டென்ட்டை படிக்க போகிறோம்னாக்கா ஒளி விலகல் அப்படின்றத பற்றி படிக்க போகிறோம். ஒளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்கு செல்லும் பொழுது அது என்ன பண்ணும், குத்துக்கோட்டை விட்டு விலகி செல்லும் அப்படின்றதான் அதனுடைய தத்துவம். இப்போது இங்கே நம்ம ஒரு 2-3 சோதனை செஞ்சு வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரும்பு ஸ்டாண்ட் ஒன்று உருவாக்கி அதில் வந்து கலர் கலராக கம்பி, இரும்பு கம்பி தான் இது வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். இதில் என்ன கலரு? இது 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 ஈஸியாக நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கிறோம், இந்த கலர் அடையாளம் கண்டுபிடிக்கிறோம். இப்போ நான் ஒருத்தனை கூப்பிட்டு இது அடையாளங்கள்லாம் சொல்ல போகிறேன். இப்போ சொல்கிறேன் பார்க்கலாம். பச்சை கலர் சொல்லி பார்க்கலாம், வெள்ளை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர், கரெக்டாக காட்டுறோம் இல்லையா? ஓகே. இப்போ என்னென்னா சாதாரணமாக இங்கே வந்து காற்று ஊடகம் தான் இருக்குது. இந்த காற்று ஊடகத்தில் ஒரு பார்வை வந்து நேராக பார்க்கும்போது நேரடியாக அந்த கலர்லாம் தொட முடியுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இன்னும் ஒரு இதுக்குள்ளே வந்து ஒரு முப்பட்டகத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு ஸ்டாண்ட் அடிச்சு, இது பேர் முப்பட்டகம் பேர். இந்த முப்பட்டகத்தை வந்து இதுக்குள்ளே நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன முப்பட்டகம் ஒன்று, முப்பட்டகத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதன் வழியாக அந்த கலரை பார்க்க சொல்லுவேன். இப்போ பார்ப்பாங்களா, இதன் வழியாக கண்ணு நல்லா வச்சு பாரு, தெரியுதா? இப்போ நான் சொல்கிற கலர் சொல்லுவேன். பச்சை கலர் தொடு, இப்போ எடுத்து பாரு, பச்சை கலர் எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. ஆனால் அது தொடர்ந்து எங்கே இருக்குது? இவ்வளோ தூரம் விலகி வருது பாரு. ஒரு இதுக்கு போய் வச்சு பார்க்கும்பொழுது இவ்வளோ தூரம் விலகி வருதா இல்லையா? இப்போ திரும்ப பாரு, வெள்ளை கலர் தொடு, இல்லை. அடுத்தது பச்சை கலரு, மீண்டும் பச்சை கலரு, எல்லோ கலரு, எல்லோ மஞ்சள், அது தெரியுது, அதுவும் விலகி இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே. அடுத்தது சிவப்பு, சிவப்பு கலர் இங்கே இருக்குது. ஆனால் ஒரு கை ரேகை எவ்வளோ போகுது, விலகி வருகிறது இல்லையா? இந்த மாதிரி ஒரு சின்ன ஆக்டிவிட்டி செஞ்சு பார்க்கலாம். ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கரு. அந்த பீக்கரில் என்ன வச்சுருக்கிறேன், தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் பார்க்கும்பொழுது இப்போ சாதாரணமாக ஒரு இந்த கண்ணாடி குச்சி, கிளாஸ் ராடுன்னு சொல்லுவாங்க, இதை உள்ளே வைக்கிறேன். வைக்கும்போது உனக்கு கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரு, எப்படி தெரியுது பாரு.
வளைஞ்சு தெரியுது சார்.
இங்கே அந்த எட்ஜி, அந்த கண்ணாடி தொடும் தண்ணியில் இந்த கண்ணாடி தொடுற இடத்துலேருந்து பார்க்கும்போது அழகாக தெளிவாக வளைந்த மாதிரி வந்திருக்கா இல்லையா? இப்போ அதுக்கு அடுத்தது இதை எடுத்துகிட்டு பென்சிலை வச்சு பார்க்குறேன். இப்போ தெரியுதா பாரு.
Yes sir.
இப்போ எப்படி இருக்குது, நேரம் இருக்க மாதிரி தெரியுதா?
வளைஞ்சு
வளைந்து இருக்குது. இதெல்லாம் சொன்னால் ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்கு செல்லும்போது, அதான் இங்கே வந்து முன்ன பார்க்கும்போது இங்கே காற்று ஊடகம், அதனால் நேரடி தொட்டுட்டாரு. இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ கண்ணாடி இருக்கு இல்லையா? கண்ணாடி ஊடகம் வந்து அடர்வு மிகுந்த ஊடகம். கண்ணாடி ஊடகத்திலிருந்து காற்று ஊடகத்துக்கு போகும்போது அது குத்துக்கோட்டை விட்டு விலகி செல்கிறது. அதனால் நம்ம தூரமாக காட்டுறோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னாக்கா காற்று ஊடகத்திலிருந்து தண்ணீர் ஊடகத்துக்கு செல்லும் பொழுது அதை நம்ம வளைந்தா மாதிரி தெரியுது, விலகி செல்கிறது. ஸோ இதை தான் நம்ம சொல்லுவோம் ஒளி விலகல் அப்படின்ற ஒரு சோதனை செஞ்சு பார்த்தோம். சரியா? ஓகே.